அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் கேடெக் சோலார். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம், சார் ஊர் பேர் வேடநத்தம்ங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு ஏக்கர் இடம் வச்சுருக்கிறாங்க.
வேடநத்தம்.
அதுக்கு ஒரு one H P one H P motor installation பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். என்னென்னா இப்போ கஸ்டமருக்கு வந்து நூற்றி இருபது அடி இறக்கி டெப்த்து இறக்கி கொடுத்து மோட்டர் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு வாங்க அந்த டீட்டெயிலாக சார்ட்டே கேட்டுக்கிடுவோம். வணக்கம் சார். சார் எங்களோட ஒர்க்கு உங்களுக்கு நீங்கள் எப்படி எங்களை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக கஸ்டமர் சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள். ம் நான் சார்கிட்ட ஏற்கனவே ஒரு தரம் பேசியிருந்தேன்.
சரி சார்.
அப்புறம் சார் ஒரு தரம் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி எனக்கு எல்லா இதுவும் விவரத்தையும் சொன்னாங்க.
சரி சார்.
அதுக்கப்புறம் ஒன்று ஒரு மந்த் கழிச்சு திரும்ப கூப்பிட்டேன்.
சரி சார். என்ன காரணத்துக்காக நீங்கள் சோலாரை தேர்ந்தெடுத்தீங்க சார்?
அப்புறம் நம்ம இங்கே வந்து இபி கிடையாது.
சரி சார்.
ஒன் ஏக்கர் நம்மளுக்கு தண்ணி பாய்க்கணும் அப்படின்னா நமக்கு சோலார் வந்து கரண்ட் பில் இல்லாமல் ஓடும்.
சரி சார்.
ஆமாம், நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு கரண்ட் பில் கட்டுற அமௌண்ட்டே வந்து இபிக்கு சார்ஜே நமக்கு சோலாருக்கு சரியாக போயிடும்.
சரி சார்.
அதுக்கப்புறம் நம்ம லாங் லைஃப் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கொண்டு வரும்.
சரி ஓகே. சரி, எந்த இது இடம் எடுத்து எவ்வளோ நாள் சார் ஆகுது?
இப்போ எடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது. மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதம்
ரெண்டு மூணு மாதம் ஆகுது. இதில் என்ன விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்குது?
ஆடு மாடு கோழிகள் வச்சு விவசாயம் பண்ண வளர்க்குறது.
சரி சார். இப்போ நீங்கள் இ சரி ஓகே சார்.
அதுக்கான புல்லுகள் தீவனங்கள் போட்டு வளர்க்கணும். அது மாதிரி.
இபி எதுவும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இபி ட்ரை பண்ணல. ஏன்னா இபி நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அந்த அமௌண்ட்டோட இந்த அமௌண்ட் வந்து நமக்கு ரொம்ப சேவிங்ஸாக இருக்குது.
லோ பட்ஜெட்டாக இருக்குது.
ஆமாம்,
அது எல்லா நீங்கள் வேறு கம்பெனி எதுவும் விசாரித்து பார்த்தீங்களா? இல்லை டேரெக்டாகவே எங்கள் கேடெக் சோலாரை கான்டாக்ட்?
இல்லை எல்லாத்தையும் விசாரித்து பார்த்தா கேட்ட சொல்ல நல்லா இருந்ததுனால நம்ம
நல்லா பெர்ஃபெக்டாக இருந்தது. கம்மியான விலைக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
கம்மியான விலையில ஒரு நம்ம பட்ஜெட்டுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம் சரி சார்.
நல்லா மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆமாம், நல்லா இருந்துச்சு.
எங்களோட ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு?
தண்ணியும் நல்லா நம்மளுக்கு பண்ணிவிட்டாங்க. லோ கிளைமேட்லேயும் நல்லா ஓடுது, நல்லா இருக்குது.
லோ கிளைமேட்லாம் நல்லா ஓடுது. தண்ணியோட அவுட்புட்டில் பார்க்கலாமா சார்?
ஆ நல்லா
வாங்க
இருக்குது. இந்த லோ கிளைமேட்லேயும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்துட்டு இருக்குது. மத்தியானம் நம்ம இன்ஸ்டால் பண்ண உடனே வந்து ஒன்றரை இன்ச்சு ஃபுல்லாக வந்துட்டுது. இந்த லோ கிளைமேட்லேயும் ஒரு ஆறு மணி வரைக்கும் மோட்டர் ஓடும் நம்மளுக்கு. அந்த கண்டிஷனில் தண்ணி வந்துட்டு இருக்குது. ஆமாம், நம்மளுக்கு அதனால் இந்த அளவுக்கு நல்லா திருப்தியாக இருக்குது எங்களுக்கு இது.
சார். உங்களுக்கு இங்கே ஒரு செட்டு அமைச்சு கொடுத்துருக்கீங்க அமைச்சிருக்கீங்க நீங்கள்.
ம்
இப்போ அதுக்கு கரண்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்க? நாங்கள் இப்போ வந்து ஆன்கிரிட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ ஒரு கிலோவாட் இங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் அடுத்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது சார் இதில் ஆன்கிரிட் சிஸ்டமில்?
ஆண்ட்ராய்டு சிஸ்டமும் நம்ம எல்லா லைட்டிங்க்கு ஃபேனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இபியே தேவையில்லை, சர்வீஸே நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்
ஆ ஓகே சரி. இபி எடுக்க முடியாத இடத்துலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்கக்கூடிய இதில் இருக்கீங்க.
நம்ம. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஃபுல்லாமே சார் தான் அந்த ஐடியா கொடுத்தாங்க.
ஓகே சார். வாங்க சார். முத்துராஜ் சார் கொடுக்குறேன்.
ஆமாம், முத்ரா சார் ஐடியா கொடுத்தாங்க. இபி எடுக்கணும், அந்த மாதிரி நியூட்டு போடலாம் நம்ம பண்ணி தந்தாங்க.
ஆ ஓகே. ஆ
அது மாதிரி நம்ம நம்ம நினச்ச பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா திருப்தியாக இருக்குது.
ரைட் ஓகே சார்.
ம்
வாங்க இன்வெர்ட்டரை பார்க்கலாம்.
ம்.
இன்வெர்டர் பேட்டரி சிஸ்டம் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த கஸ்டமருக்கு என்னென்னா ஆடு மாடு கோழி வளர்க்குற வளர்க்குறதுனால அவங்க ஒரு செட்டு அமைச்சிருக்காங்க. அந்த செட்டுக்கு தேவையான ஃபேனு, லைட்டிங் இந்த மாதிரி வேணுங்கிறதுக்காக நாங்கள் ஒன் கிலோவாட்டு அந்த பேனலில் அட்டாச் பண்ணி மோட்ரு ஓடுறக்கூடிய பேனலில் அட்டாச் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் தேவை, அதாவது ஒரு ஏக்கர் அதுக்கு கம்மியான குறைவான இடத்துலையும் உங்களுக்கு இபி பில் கிடைக்கல, அந்த மாதிரி எதுவும் இபி கரண்ட் எதுவும் கிடைக்கல, அந்த மாதிரிங்கிற ரிஸ்க் எதுவுமே வேண்டாம். கேடெக் சோலார் ஆகிய எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.